அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது நோன்பு வைச்ச நிலையில இப்ப அவங்க வந்து நோன்பு வச்ச நிலையில ஒரு ஆறு முப்பது மணி போல நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு பத்து மணி போல அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்துருச்சு. சோ அப்ப வந்து நம்ம அந்த நோன்பை வந்து உடனே விட்டுறணுமா, இல்ல இன்னும் ஒரு இருபது நிமிஷம் தானே இருக்குது, அதை அப்படியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு நம்ம அந்த ஒரு நோன்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படியே அதை வந்து விடணும் அப்படிங்கிற கட்டாயத்துல விட்டாலும் அது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தையும் ஒரு மன கஷ்டத்தையும் கொடுக்குது. ஒரு நாள் அப்படிங்கிறது அவங்க வந்து பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் அவங்க கஷ்டப்பட்டு அவங்க நோன்பு வச்சிருக்கோம், அந்த நோன்பு பாழாகி தானே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணி இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்மள எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இது. அதாவது நம்ம ஒரு நாள் முழுவதும் பல கஷ்டங்களையும் தாண்டி நம்ம நோன்பு வச்சிருப்போம். ஆனா நோன்பு திறக்கிறதுக்கு கரெக்டா ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா பிப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படிங்கும் போது அது நிச்சயமா ரொம்ப வந்து ஒரு மன கஷ்டத்தை கொடுக்கும் தான் எல்லாத்துக்குமே. இதை வந்து நம்மளால வந்து மறைக்கவும் முடியாது. ஏன்னா அந்த நோன்பை வந்து அவங்க வந்து ஒன் டே ஒரு நோன்பை ஃபுல்லா ஆக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து மறைச்சிட்டு அந்த நோன்பை அவங்க கண்டினியூ பண்ணாலும் அது வந்து மனுஷங்க கிட்ட மறைக்கலாம். அதாவது மனிதர்கள் இடத்துல மறைச்சிட்டு அவங்க வந்து ஒரு நோன்பு வச்சதா காட்டிக்கலாம். ஆனா அல்லாஹ் இடத்துல நம்மளால அதை மறைக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஒரு ஒரு செயலும் அல்லாஹ் தாலா நன்கு அறிந்தவன் அப்படிங்கும் போது நம்மளால வந்து அதை அல்லாஹ் கிட்ட மறைக்க முடியாது. சோ இப்போ என்ன செய்யறது, அவங்களுக்கு இப்ப நம்ம என்ன சொல்லலாம், இதுக்கு ஏதாச்சும் மாற்று வழி இருக்கான்னு பார்த்தோம்னாக்கா நிச்சயமாக இல்லை. அவங்கள்ட்ட நம்ம சொல்லத்தான் வேண்டும் அவங்களுடைய நோன்பு முறிஞ்சிருச்சு அப்படின்னு. இப்ப அவங்களுடைய வழி எப்படி இருக்கும்னாக்கா, பல வெயில் கஷ்டம் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் நோன்பு வச்சோம்ல, அப்ப அந்த முழு நாள வச்ச நோன்பு வந்து பாழாகிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க, கேக்குறாங்க. இப்ப அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றதுனாக்கா, நிச்சயமாக அவங்களுடைய நோன்பு பறிக்கப்படல, அந்த நோன்புக்குண்டான வெகுமதி அவங்களுக்கு உண்டு. அதுவும் ஒரு நோன்புக்கு மூணு மடங்கு வெகுமதி கிடைக்குது. எப்படி ஒரு மூணு மடங்கு வெகுமதி கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அவங்க அன்னைக்கு ஃபுல்லா அந்த கடைசி நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வச்ச நோன்புக்குண்டான வெகுமதி. இரண்டாவது, அவங்க நினைச்சிருந்தாங்கனாக்கா அதை அவங்க மறைச்சிட்டு அவங்க கண்டினியூ பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அந்த நிமிஷம் எப்போ நம்மளுடைய பீரியட்ஸை வந்து நம்ம பார்த்துட்டோமோ, நமக்கு தெரிஞ்சிருச்சோ, அந்த நிமிஷமே நம்ம வந்து நோன்பை வந்து விட்டுறணும். இது வந்து நம்மளுடைய சுண்ணாங்கும் போது அந்த சுண்ணாவை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படிங்கும் போது அதுக்காக அவங்களுக்கு ரெண்டு ரெண்டாவது மடங்கு வெகுமதி கிடைக்குது. மூணாவது, திரும்பவும் விட்டு போன நோன்பை அவங்க எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சு திரும்பவும் அந்த நோன்பை அவங்க எடுத்து வைக்கிறாங்க பாத்தீங்களா. சோ அப்ப மூணாவது டைமா அவங்களுக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்குது. சோ இப்ப அந்த மாதிரி மாதவிடாய் கடைசி நேரத்துல வந்து அந்த பெண்கள் விட்டாங்கனாக்கா அவங்களுக்கு மூணு மடங்கு வெகுமதி கிடைக்குது. அப்படிங்கறதுனால நிச்சயமாக அதை நினைச்சு அவங்க ஃபீல் பண்ண வேண்டியதோ கஷ்டப்பட வேண்டியதோ அவசியம் கிடையாது. நம்ம எந்த ஒரு கவலைப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் நிச்சயமாக அதுக்கு பின்னாடி பல மடங்கு வெகுமதி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு உதாரணம். இன்ஷா அல்லாஹ் இப்ப அந்த சிஸ்டரோட கேள்விக்கும் அவங்கள மாதிரி பல சிஸ்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு உண்டான கேள்விக்கும் இது நல்ல ஒரு விளக்கமாக இருக்குங்கிறத நாங்க நம்புறோம். இன்னும் சில பெண்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, இந்த ரமலானுடைய நோன்புங்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது, நமக்கு எப்படியாச்சும் இந்த முப்பது நோன்பும் கிடைச்சிடணும் அப்படிங்கிறதுனால சோ இந்த வந்து பீரியட்ஸ் வந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளால இந்த அஞ்சு நாள் ஏழு நாள் வைக்க முடியாது, அப்போ நம்ம டேப்லெட் யூஸ் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு வந்து வராது, சோ வந்து நமக்கு வந்து தள்ளி போடும்போது நமக்கு வந்து முப்பது நாளும் அந்த நோன்பு கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு டேப்லெட்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு யூஸ் பண்றதுக்கு நம்மளுடைய மார்க்கத்துல எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. ஏன்னா அல்லாவே நமக்கு சலுகை வச்சிருக்கான், ஏன்னா அல்லாவே நமக்கு சலுகை கொடுத்திருக்கான். அதாவது மாதவிடாய் பெண்கள் வந்து நோன்பு வைக்க வேண்டிய கட்டாயம் இல்ல, அந்த நேரத்துல விட்டு போன நோன்புகளை வந்து அவங்க திரும்ப எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே நமக்கு வந்து சலுகை கொடுத்திருக்காங்க போது நம்ம வந்து அதை வந்து தப்பான வகையில வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இன்னும் நினைப்பாங்க, இப்ப வந்து அந்த நோன்பை வந்து நம்ம திரும்பி எடுத்து வைக்கும் போது நம்ம ரமலானுடைய மாசத்துல வைக்கல இல்ல, ரமலான் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே அந்த விட்டு போன நோன்புகளை எடுத்து வைக்கிறோம், அப்ப எப்படி எனக்கு அந்த அதே நன்மை கிடைக்கும் அப்படிலாம் யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சோ அந்த நோன்பை நம்ம திரும்பி வைக்கும் பொழுது நம்ம முன்னாடி வச்சிருந்தோம்னாக்கா நமக்கு என்ன ஒரு நன்மையோ அதற்கு ஈக்குவலான நன்மை தான் நமக்கு வந்து நம்ம திரும்பவும் விட்டு போன நோன்பை எடுத்து வைக்கும் போது கிடைக்குமே தவிர மத்தபடி நம்மளா கற்பனை பண்ணிக்கிட்டு நம்மளா தவறான முடிவுலாம் எடுக்கிறது வந்து ரொம்ப தவறான செயல். சோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம தவிர்த்துக்கொள்ளணும். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அவங்களும் பயனடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருவான். இப்போதான் நீங்க நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைமா வாட்ச் பண்றீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.